வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ரோட்டு கடை ஸ்டைலில் சிக்கன் சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்களே அசந்துருவீங்க. அந்தளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இது செய்கிறதுக்குமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ வாங்க, இந்த அருமையான ரோட்டு கடை சிக்கன் சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுலில் அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து சிக்கன் 65 மசாலா, எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 20 கிராம் பாக்கெட். இப்போ நான் அரை கிலோ எடுத்துருக்கிறதுனால 2 பாக்கெட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கால் கிலோ சேர்க்குறதா இருந்தால் ஒரு பாக்கெட் சேர்த்தா போதும். இது வந்து 10 ரூபா பாக்கெட் தான் அது. இப்போ இன்னொரு பாக்கெட்டையும் சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவியாக பண்ணுறதுனால நீங்கள் 2 பாக்கெட் போட்டிங்கன்னா தான் சரியாக வரும். போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் போல் வெறும் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் வந்து அதிலே இருக்கும். இது வந்து கலருக்காக நல்லா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம என்ன தான் சேர்த்தாலும் வெங்காயம் வதக்கையில் இஞ்சி பூண்டு எண்ணெயில் போட்டு வதக்கணும்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதனால் இதில் நான் 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் வதக்கும் போது 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த மசாலாலே உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கிரேவி பண்ணும்போது பத்தலைன்னா நம்ம திருப்பி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், அதுலேருந்தே தண்ணி வரும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம வந்து வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே அது வரைக்கும் ஊறுனா போதும். இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் நல்லா இருக்குங்கிறதுனால நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மசாலாலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம அந்த போட்டிருக்க சிக்கன் 65 மசாலாலே எல்லாமே இருக்கும். நம்ம தாளிக்கையிலையும் போட்டோம்னா மசாலா ரொம்ப அதிகமாயிரும். அதனால் வெறும் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை பொரிய ஆரம்பிக்குது. மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கல ரொம்ப கவனமாக சேர்த்துக்கணும். ஏன்னா மசாலாலே உப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா லாஸ்ட்டாக திருப்பி நம்ம சேர்த்துக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா அந்த அளவுக்கு சிவந்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கிரேவி வந்து நல்லா வரும். இப்போ ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அந்த சிக்கன் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஊற்ற வேணால், கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சிக்கன் வேகிற அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். நான் வந்து இன்றைக்கி அப்படியே கடாயில் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் அப்படியே குக்கரில் கூட பண்ணலாம். அந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 3 விசில், 2 இல்லை ஒரு 3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நான் வந்து இன்றைக்கி கடாயிலே பண்ணிட்டேன். இது கொதிக்கட்டும். கரெக்டான அளவில் இருக்குது. இன்னும் சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையா வந்துடும். இந்த தண்ணியே போதும். இது கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்னு அருமையாக இருக்கும். சிக்கன் வந்துருச்சு என்னன்னு பார்த்துக்கோங்க. நல்லா கட்டாகுது பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. போன்லெஸ்ஸாக இருக்கிறனால சீக்கிரமாகவே வெந்துடும். அவ்வளோதான். ஸோ இது வந்து யாராவது கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா டக்குன்னு செய்கிறதுக்கு இந்த மெத்தட் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து புளிப்பு சுவை வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். மேலாப்பில் கருவேப்பிலையில கிள்ளி போட்டுட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான். அருமையான ஒரு சிக்கன் கிரேவி ரொம்ப சிம்பிளாக ரோட்டு கடை ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இதையே நீங்கள் வந்து ட்ரையாக வந்து ரோஸ்ட்டாக பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நான் வந்து அடுத்த வீடியோவில் அதை செஞ்சு காமிக்கிறேன். ஸோ ரோட்டு கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா தான் அதிகமாக சேர்ப்பாங்க. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். பரோட்டாக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.